ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் எப்படி Ready பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். Choice Filling எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா ஜூலை லாஸ்ட் வீக் தான். இன்னும் நமக்கு 2 மாதம் டைம் இருக்குது. ரேங்க் லிஸ்ட் எப்போ வரும் நமக்கு? ஜூன் 27. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்கள் அப்லோட் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க. நிறைய பேர் இப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு உங்களுடைய சீட்டு கிடைக்கும் உறுதியாக இருந்தீங்கன்னா. Choice Filling எப்படி பண்ணணும்னு நான் இப்போ சொல்லித்தரேன். அப்படி நீங்கள் பண்ணி எனக்கு முடிஞ்ச அளவுக்கு அனுப்புங்க. எல்லாத்தோட பார்க்க முடியுமான்னு தெரியல. நீங்கள் ஆனால் ஹோம்ஒர்க் பண்ணி Ready பண்ணி வைக்கணும். ஒரு Choice list எப்படி செய்வது, எப்படி Ready பண்ணுவது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஸோ 2 மாதம் டைம் இருக்குதுன்னு சொல்லி அசால்ட்டாக இருந்து கடைசி நேரத்தில் பண்ணிங்கன்னா ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. இப்போவே நீங்கள் TNEA website tneaonline.org வெப்சைட்டில் போயிட்டு ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில். அந்த கட் ஆஃபின் அடிப்படையில் உங்கள் கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த கோர்ஸு எந்தெந்த காலேஜ் கிடச்சிருக்கு, உங்கள் விருப்பப்பட்ட காலேஜஸ் எடுத்துக்கோங்க. ஒரு 10 காலேஜ்னால் 10 காலேஜ் எடுத்துக்கோங்க. எந்த ஜோனில் பார்க்குறீங்க பாருங்கள். கோயம்புத்தூரா, சென்னையா, இல்லை வந்து எந்த ஜோன்னு பாருங்கள். விருப்பப்பட்ட ஜோன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் காலேஜ் பார்க்குறியா, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் பார்க்குறியா, இல்லை ப்ரைவேட் காலேஜ் பார்க்குறியா, அதையும் பாரு. உனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 காலேஜ் செலக்ட் பண்ணி வை. அந்த காலேஜில் ஒரு 3லேருந்து 4 கோர்சஸ் வந்து உன் கட் ஆஃப்க்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தோராயமாக தெரிஞ்சு போயிடும். அந்த அடிப்படையில் வச்சு நீ Choice Filling இப்போ Ready பண்ணு, இப்போ டெம்பரவரியாக. அப்புறம் நம்ம வந்து Choice Filling வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக்கன்சி இருக்கான்னு பார்த்துட்டு அப்போ டைம் எடுத்து பண்ணிக்கலாம். ஏன்னா வேக்கன்சி லிஸ்ட் வந்தால் தான் அந்த கல்லூரியில் இப்போ எந்தெந்த கோர்ஸுக்கு என்னென்ன சீட் இருக்குன்னு தெரியும். ஸோ வேக்கன்சி லிஸ்ட் எப்போ விடுவாங்கன்னா, Choice Filling எப்போ ஆரம்பிக்குதோ அப்போ தான் விடுவாங்க. Choice Filling ஜூலை கடைசி ஆரம்பிக்கும். அது மொழி சும்மாவே இருக்க போகிறீங்களா? அப்ளிகேஷன் போட்டீங்க, அப்ளிகேஷன் போட போகிறீங்க. சில பேர் அப்ளிகேஷன் நிறைய பேர் போட்டுட்டீங்க, சும்மாவே வீட்டில் உட்காந்துருக்கீங்க. டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். என்னென்ன காலேஜ் இதில் கிடைக்கிது வீடியோ போடுறேன்ல, சிஎஸ்சிக்கு இந்த கட் ஆஃபு, ஏடிஎஸ்க்கு என்ன கட் ஆஃப், இசிக்கு என்ன கட் ஆஃப், நான் மட்டுமா போடுறேன், எல்லாருமே போடுறாங்க. அதை வச்சு எழுதி வைக்க வேண்டியதானே, எதுவுமே பண்ண மாட்டீங்க. இப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களை யாராவது ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Choice லிஸ்ட்டை கரெக்டாக Ready பண்ணவங்க தான் நல்ல காலேஜ் கிடைக்கும். எவ்வளோ கட் ஆஃப் இருந்தாலும், லோ கட் ஆஃப் இருந்தாலும் கிடைக்கும். ஸோ அதனால் Choice Filling Ready பண்ணுவது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அண்ட் கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா புண்ணியமாக போகும். அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாயின் பண்ணுறதில்ல. ஸோ 175 கட் ஆஃப் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு பிசி கம்யூனிட்டின்னு வச்சுக்கலாம். இப்போதைக்கு பிசி உங்கள் கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு எல்லோரும் PSG, PSG ஹைடெக்கு, கிருஷ்ணா காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது, சரிங்களா?
என்ன கம்யூனிட்டி? இப்போ நான் பிசியில் 175. எனக்கு சிஎஸ்சி கிடைக்குமான்னு தெரியாது, வேக்கன்சி இருக்காது, கிடைக்காது, உறுதியாக கிடைக்காது, வேக்கன்சியில் காட்டாது. இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, உங்களுக்கு தான் வேக்கன்சி இல்லை. இருந்தாலும் பிஹெச்சியில் சிஎஸ்சி, பிஹெச்டி ஹைடெக்கில் சிஎஸ்சி, குமரகுருவில் சிஎஸ்சி, கம்ப்யூட்டர் மட்டும் நான் ஆசைப்பட்றேன், அதனால் கிருஷ்ணாவில் சிஎஸ்சி, ஸ்ரீ ஈஸ்வரில் சிஎஸ்சி, கேபிஆரில் சிஎஸ்சி, சிஐடியில் சிஎஸ்சி, ராமகிருஷ்ணாவில் சிஎஸ்சி, பண்ணாரியம்மனில் சிஎஸ்சி. நான் பார்க்குற ஜோனும் பார்க்குறேன், நான் பார்க்குற ஜோன் ஃபுல்லாக கோயம்புத்தூராக இருக்குது, அதனால் கோயம்புத்தூராக பண்ணியிருக்கேன். மகாலிங்கம் சிஎஸ்சி, கற்பகம் சிஎஸ்சி. இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி மட்டும் ஒரு 12 சாய்ஸ் வச்சுருக்கிறேன். ஒரு சேஃபர் ஜோனுக்கு இசிஇ கோர்ஸ் வச்சுருக்கேன். பிஹெச்டியில் இசிஇ, பிஹெச்டி ஹைடெக்கில் இசிஇ, இந்த மாதிரி எல்லாமே ஈஸி வச்சுருக்கேன். மகாலிங்கம்ல இசிஇ, ராமகிருஷ்ணாவில் இசிஇ, மகாலிங்கம்ல ECE, Karpagam ECE, Kongu ECE, Bannari Amman ECE. இப்போ இந்த சாய்ஸ் ஃபில்லிங் 24 சாய்ஸ் இருக்குது, போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாது. 175 கட் ஆஃப் பிசியாக இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 40-45 சாய்ஸாவது வைக்க வேண்டும். அதனால் ஒரு 50 சாய்ஸ்க்குள்ளே பாரு. அதனால் இதிலே எனக்கு கிடச்சிரும்னு எனக்கு தெரியுது, ஆனால் உனக்கு தெரியுமா? நான் 4 வருஷம் 5 வருஷம் இதை பற்றி பேசுகிறேன், அதனால் எனக்கு ஒரு தோராயமாக தெரியும். உங்களுக்கு தெரியுமா சாய்ஸ் ஃபில்லிங் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு? சாரி, அங்கே சீட் கிடைக்கும் தெரியுமா? தெரியாது. அதனால் எக்ஸ்ட்ராவாக உன் கட் ஆஃபுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிற காலேஜஸ் இருக்குல்ல, அடுத்தடுத்து போடு. அது லோவர் ரெண்டு காலேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல காலேஜாக, டீசெண்டான காலேஜாக, உனக்கு பிடிச்ச காலேஜாக இருக்கணும். எல்லாமே உனக்கு பிடிச்சதாக இருக்கணும். ஏன்னா கம்ப்யூட்டர் மேலேருந்து செக் பண்ணிட்டு வரும். ஒருவேளை இதில் எல்லாம் சீட் இல்லை, உன்னுடைய ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் செக் பண்ணும். ஒருவேளை இதில் எல்லாம் சீட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற காலேஜில் செக் பண்ணும். அதில் ஏதாவது கிடச்சா நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். குட் பண்ணி அடுத்த ரவுண்டு போனீங்கன்னா அதை விட கஷ்டமாக இருக்கும், சரியா? அப்போ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு இதில் இருக்கும்போது நம்ம வைக்கிற 40-50 சாய்ஸாக இருந்தாலும் அது விருப்பப்பட்டதாக இருக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்சதாக இருக்கணும். அப்படி தான் நீங்கள் Ready பண்ண போகிறீங்க. ஓகே, இது ஒரு ஐடியாக்காக நான் போட்டது. அடுத்த ஒரு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 BC, 140 BC. அப்போ லோ கட் ஆஃப். நான் என்ன பண்ணுறேன்னா மெக்கானிக்கல் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன். இல்லை சார் எனக்கு சிஎஸ்சி தான் வேணும், சிஎஸ்சி கொடு. சீட் இருக்கான்னு பாரு, சீட் இருக்கோ இல்லையோ வேகன்சியில் நீ சிஎஸ்சி கொடு. இப்போ நீ எழுதி வைக்கும்போது சிஎஸ்சின்னு எழுதி வச்சுக்கோ. டாப் காலேஜ் பிஹெச்டி நீ எழுத வேண்டாம். PSG, SSN, Anna university, Chennai institute, Rajalakshmi, Kumaraguru, Krishnan, இந்த டாப் காலேஜில் உனக்கு கிடைக்காத கட் ஆஃப் பார்த்தாலே உனக்கு தெரியும். அப்போ எதில் கிடைக்கும்? டயர் 2 டயர் 3ல கிடைக்கும். அப்போது நல்ல காலேஜில் மெக்கானிக்கல் படிக்கிறது நல்லது. அதனால தான் நான் இப்படி அப்படி வச்சுருக்கிறேன். 140 கற்பகம் மெக்கானிக்கல், மகாலிங்கம்ல மெக்கானிக்கல், கொங்குல மெக்கானிக்கல், பண்ணாரிமலை mechanical, saint Joseph mechanical, VSB Karur mechanical, Saveetha mechanical, SRM Eswari mechanical. இப்போ வச்சுட்டேன்னா இதில் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாமே நல்ல காலேஜ். மெக்கானிக்கலுக்கு எனக்கு ஏதோ ஒரு சீட் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு பனிமலர் இல்லைன்னா விஎஸ்பி கரூர் இல்லைன்னா சவிதா இல்லை சென்ட் ஜோசப், ஏதோ ஒரு மகாலிங்கம், ஏதோ ஒரு காலேஜ் கிடைக்கும்.
சூப்பரான காலேஜில் போய் மெக்கானிக்கல் படிக்கிறது நல்லதா, ஏதோ ஒரு காலேஜில் போய் சிஎஸ்சி படிக்கிறது நல்லதா? அதனால தான் இந்த மாதிரி வச்சுக்கேன். நீ இப்படி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீ வந்து எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா காலேஜ்லேயும் காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மெக்கானிக்கல் மட்டும் வச்சுருக்கிறேன். நீ என்ன பண்ணிக்கலாம்னா, எந்த கட் ஆஃபாக இருந்தாலும் நீ என்ன பண்ணிக்கலாம்னா, கற்பகத்தில் சிஎஸ்சி, கற்பகத்தில் இசிஇ, கற்பகத்தில் ட்ரிபிள் இ, கற்பகத்தில் மெக்கானிக்கல் அப்படி வச்சுட்டு வரலாம். ஒரே காலேஜில் 4 கோர்ஸ் வச்சுட்டு வரலாம். காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சு நான் கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து திரும்ப வரேன். இப்போ பாருங்கள், இதுலேயே நான் எடுத்துக்கிறேன். எனக்கு பிஹெச்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோர்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம், 5 சாய்ஸ் ஆயிரும். பிஹெச்டி ஐடெக்கில் ஒரு 5 கோர்ஸ் வச்சா 5 சாய்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி சாய்ஸ் பில்லிங்கை எழுதி வைங்கன்னு சொன்னேன். பேப்பரில் எழுதி வை. கவுன்சிலிங் கோடு இங்கே போடு. நான் நம்பர் போட்டிருக்கேன், நீ நம்பர் போட்டு கவுன்சிலிங் கோடு போடு. கவுன்சிலிங் கோடு ரொம்ப முக்கியம். இப்படி போடு. இல்லையா கோர்ஸுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன்னா இப்படி தான் கொடுக்கணும். இல்லையா காலேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறியா, பிஹெச்டியில் சிஎஸ்சி, பிஹெச்டியில் ட்ரிபிள் இ, பிஹெச்டியில் இசிஇ, அந்த மாதிரி எது ஃபஸ்ட்டு கொடுக்குறியோ அதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தி. கம்ப்யூட்டர் மேலேருந்து தான் செக் பண்ணிட்டு வரும். ஸோ அதனால் விருப்பப்பட்டதாக வெய்ய 50 மணி. சரியா? ஸோ எப்படி பண்ணணுங்கிறது தோராயமாக நான் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சுட்டேன். அதுக்குன்னு மெக்கானிக்கல் மட்டும் வச்சுட்டு போயிடாதீங்க. நான் வந்து ஒரு 140 கட் ஆஃபு கொஞ்சம் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிறனால வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் மெக்கானிக்கலும் ப்ரிஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல கல்லூரி கிடைக்கும். இல்லைன்னா ஏதாவது சுமாரான கல்லூரி நீங்கள் வேணால் ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் எடுத்து பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க. 180 to 200க்குள்ளே இருந்தீங்கன்னா சாய்ஸஸ் வந்து 30 சாய்ஸ், மேக்ஸிமம் 30 சாய்ஸ் போதும். 30, 35 சாய்ஸ் போதும். சாய்ஸஸ் எவ்வளோ காலேஜ் வைக்கணும்னா 5 to 10 colleges. அப்போ ஒரு காலேஜில் ஒரு 2 சாய்ஸ், 3 சாய்ஸ், 4 சாய்ஸ், 5லேருந்து 10 காலேஜ் மட்டும் பாருங்கள். அதே மாதிரி 180லேருந்து 150 இருந்தீங்கன்னா சாய்ஸஸ் வந்து 75+ மேக்ஸிமம் வைக்க ட்ரை பண்ணுங்கள். 75 சாய்ஸஸ்னால் 75 வைக்கணும் இந்த மாதிரி. அப்போது 10லேருந்து 25 காலேஜஸ் பாருங்கள். உங்கள் சுற்றி இருக்க காலேஜஸ் பாருங்கள், எந்த ஜோனில் நல்லாயிருக்குன்னு பாருங்கள். 150லேருந்து 77.5 யோசிக்கவே யோசிக்காத, வீட்டு பக்கத்தில் தான் வேணும்னா கிடைக்காது. சாய்ஸஸ் 100+ வைக்க ட்ரை பண்ணு, 100க்கும் மேலே வைக்கலாம். இப்போ நான் சொன்ன சாய்ஸஸ் எல்லாம் நான் சொல்கிறது கிடையாது. N number of choices, N number of courses, N number of colleges வச்சுக்கலாம். எவ்வளோ காலேஜஸ் வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு உதாரணம் தான் இது. 20 காலேஜஸ்லேருந்து என் நம்பர் ஆஃப் காலேஜஸ் வரைக்கும் எவ்வளோ காலேஜ் வேணாலும் 20 மேக்ஸிமம் மினிமம் காலேஜ் செலக்ட் பண்ணிக்கோ. 20 காலேஜஸில் எவ்வளோ கோர்சஸ் வேணாலும் வை. ஆனால் அதுக்கு மேலே காலேஜஸ் இன்னும் பாருன்னு என் நம்பர் ஆஃப் காலேஜஸ் ஒரு 50 காலேஜ் பார்த்தாலும் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். நல்ல காலேஜாக உனக்கு நல்ல காலேஜ் சீட் கிடைக்கணும், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போது நம்மளுடைய டேரக்டர் சொன்ன மாதிரி நம்ம இதில் டேரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனில் நம்ம TNEA நடத்தக்கூடிய டேரக்டர் சொன்ன மாதிரி என்னென்னா, ஒரு பையன் 867 சாய்ஸ் கொடுத்தானாமா. அப்படி கொடுத்துக்கவங்க இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 1000 சாய்ஸ் கொடுத்தவங்க நானே பார்த்துருக்கேன். சாய்ஸஸ் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த கல்லூரி கிடைக்கணும் அப்படின்னா நீ கரெக்டாக ஃபஸ்ட்லேருந்து உனக்கு பிடிச்சதா வச்சுட்டு வரணும். நீ மாட்டு கண்டமணிக்கு 1000 சாய்ஸ் வைக்கக்கூடாது. ஒரு சரி, இப்போ 100 சாய்ஸ்னே வச்சுக்கலாம். அந்த 100 சாய்ஸுமே உனக்கு பிடிச்ச சாய்ஸாக இருக்கணும். ஒரு வேளை மேலே கிடைக்கலனா கீழே கிடைக்கணும், கீழே ஏதாவது காலேஜ் கிடைக்குதுன்னா அதை அக்செப்ட் பண்ணுற மனநிலையில் இருக்கணும். நீ நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று வச்சுட்டு நடுவில் ஏதோ கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அழுகக்கூடாது, சரியா? அப்படி இருந்தால் தான் உன்னால் ஒரு முடிவு பண்ண முடியும், அக்செப்டன்ஸ் ஜாயின் பண்ண முடியும், இல்லைன்னா அக்செப்டன் அப்போர்டு கொடுக்க முடியும். ஓகேவா? இந்த அக்செப்டன் அப்போர்டு ஜாயிண்ட் இதெல்லாம் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இருந்தாலும் இன்னொரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நீ சாய்ஸ் லிஸ்ட்டை எப்படி Ready பண்ணணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி தோராயமாக வச்சு Ready பண்ணு. இவ்வளோ காலேஜஸ் நான் சொல்லியிருக்கிறேன், இவ்வளோ சாய்ஸ் சொல்லியிருக்கேன். இந்தந்த கட் ஆஃப் இந்தந்த சாய்ஸஸ் இப்போதைக்கு Ready பண்ணு. தயவு செய்து Ready பண்ணு, டைம் வேஸ்ட் பண்ணாத. 2 மாதம் டைம் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், கடைசி நிமிஷத்தில் பண்ணவன் எல்லாமே கோக்கு மாக்கா பண்ணி மாட்டிக்குவீங்க. இதை பண்ணதுக்கப்புறம் வேக்கன்சிஸ் வந்ததுக்கப்புறம் வெரிஃபை பண்ணு. நம்ம காலேஜில் சீட் இருக்கா, நான் வச்ச சாய்ஸ் ஃபில்லிங்கில் சீட் இருக்கா, நான் வச்சிருக்க காலேஜில் சீட் இருக்கா, எவ்வளோ சீட் இருக்குது, எப்படி காட்டும்னா ஓசியில் எவ்வளோ சீட் இருக்குன்னு காட்டும். உன் கம்யூனிட்டி பிசியாக இருந்தால் பிசியில் எவ்வளோ சீட் இருக்குன்னு காட்டும். அப்போ இந்த ஓசி சீட்டு எல்லாமே நான் சொல்கிறது சாய்ஸ் ஃபில்லிங் சாஃப்ட்வேரில் வேக்கன்சி லிஸ்ட்டில் எல்லா கம்யூனிட்டிக்கும் காட்டும். சாய்ஸ் ஃபில்லிங் சாஃப்ட்வேரில் சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் பண்ணோடனே ஓசியில் எவ்வளோ சீட் இருக்குன்னு காட்டும். உன் கம்யூனிட்டி பிசியாக இருந்தால் பிசியில் காட்டும், பிசிஎம்மாக இருந்தால் பிசிஎம்மில் காட்டும். ஓசிலையும் டபுள் டிஜிட்லேருந்து பிசிலையும் டபுள் டிஜிட் இருந்தால் கண்டிப்பாக இந்த இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு அர்த்தம். இருந்தாலும் அதை நம்பி ஒன்று மட்டும் வைக்காதீங்க, நிறைய வைங்க சாய்ஸஸ், சரியா? ஓசியில் சீட் இல்லைன்னா உன் கம்யூனிட்டியில் சீட் கிடைக்கும். ஓசியில் கம்ப்யூட்டர் மேலேருந்து செக் பண்ணிட்டு வரும். உதாரணத்துக்கு கற்பகத்துலேருந்து அப்படியே செக் பண்ணிட்டு வரும். ஓசியில் எதுவுமே எல்லாம் ஜென்ரல் ரேங்க் கை எடுத்து தான் வைக்கும், ஜென்ரல் ரேங்க் கையில் எடுத்து தான் வைக்கும். ஜென்ரல் ரேங்க் எடுத்துகிட்டு அப்படியே செக் பண்ணிட்டு வரும். ஓசியில் எதுவுமே இல்லைன்னா அடுத்து உன் கம்யூனிட்டியில் ஜென்ரல் ரேங்க் கை எடுத்து வைக்கும், அப்படியே பார்க்கும். உனக்கு 2 டபுள் டமாக்கா. ஸோ 2 வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் செக் பண்ணிட்டு வரும், அதில் உனக்கு எதாவது கிடச்சிரும். இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இருக்கனால ஒழுக்க மரியாதையாக சாய்ஸஸை Ready பண்ணி வை. ஓகே, எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் அனுப்பலைனாலும் பரவாயில்ல, இல்லை அனுப்பணும்னு தோணுனாலும் அனுப்பு, நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நிறைய பேர் அனுப்புங்க, நான் பார்க்குறேன். யாருக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணி விளையாடாதீங்க. நான் ஏன் பார்க்குறேன்னா என்னை நம்பி அனுப்புகிறவங்க நான் பார்க்குறேன், கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன், பண்ணுங்கள், தைரியமாக இருங்க. சாய்ஸ் ஃபில்லிங் தான் எல்லாமே. அதுக்காக தான் இப்போவே நான் வீடியோ போட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சாய்ஸ் லிஸ்ட்டை Ready பண்ணுங்கள் இப்போவே, இல்லைனா கஷ்டமாயிடும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மீண்டும் மீண்டும் நீங்கள் கேட்குறதுல மட்டும் தெரியுது. Thank you.